ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அயம் ஆத்மா பிரம்மம். அயம் ஆத்மா பிரம்மம் என்றால் அயம் கூட்டல் ஆத்மா கூட்டல் பிரம்மம். அயம் என்பது ஈ, ஆத்மா என்பது ஆத்மா, பிரம்மம் என்பது பிரம்மம் எனவும் பொருள்படுகிறது. அயம் என்பது ஈ என்கிற சக்தி. அந்த சக்தி வெளியினுள்ளில் நானாவிதத்தில் பிரவேசித்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறதாகும். அப்பிரகாரம் வெளியினுள்ளில் பிரகாசிக்காமல் தன்னுள்ளில் இருக்கின்ற ஆத்மாவில் பிரகாசித்து சலனமில்லாமல் இருக்கின்ற நிலைமையாகிறது அயம் ஆத்மா பிரம்மம் என்று சொல்லுவது. அப்பொழுது அயம் ஆத்மா பிரம்மம் என்ற தியானமோ தியானிப்பதற்கு மற்றொன்றோ இல்லை. ஆத்ம வணக்கம்.